என் அன்பு பிள்ளையே, அன்பிற்கு அடிமையானால் அனைத்தையும் சகிக்க வேண்டும். ஆசையை வளர்த்து கொண்டால் அனைவருக்கும் அடங்கியே வாழ வேண்டும். இன்பத்தில் பங்கு கொண்டால் எல்லாமே சமத்துவமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் உழைப்பின் பங்கு கொண்டால் அப்போது அவர்களின் ஆனந்தத்திற்கு அளவே சொல்லவா வேண்டும்? கடமையில் துணிவு கொண்டால் காலத்திற்கு உனக்கு கவலை வேண்டாம். உன் உரிமையை விட்டு கொடுத்தால் காலம் முழுவதும் கண்களுக்கு உறக்கம் இல்லாமல் போய்விடும். நான் வெறுக்கின்ற ஏழு விஷயங்களை சொல்கின்றேன் கேள். தாழ்மை இல்லாமல் கர்வத்தோடு பார்க்கின்ற கண்கள், பொய்யை மெய் போல பேசுகின்ற புரட்டு வாயுள்ள நாக்கு, குற்றம் இல்லாதவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கைகள், கெட்டவற்றை சிந்திக்கின்ற இதயம், என்னை மதிக்காமல் தன் வழியே போகின்ற கால்கள், அபத்தமாக பிறரை பற்றி பொய் பேசுதல், ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேசுதல் ஆகியவை இவை உங்களிடம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் விரும்புகின்ற விஷயமோ ஒன்றே ஒன்றுதான், என் மீது பூரணமான பக்தி. இந்த பக்தி இருந்தால் என் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரும், பொறுமை வரும், அனைத்தையும் சகிக்கலாம் என்ற எண்ணம் வரும், எல்லாம் saiappa அனுமதிப்பது என்ற அறிவு வரும். பிறகு அனைத்தும் நன்மையாக முடியும். மதிப்பில்லாத இடத்தில் மௌனமாக இரு. உனது மௌனமும் மதிப்பை தேடித்தரும் காலப்போக்கில். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக இரு குழந்தையே. வாழ்வில் நம்மை விட இன்னொருவர் முக்கியமாகிவிடும் போது கோபம், விவாதம், அழுகை இவை எதுவும் முன்னுரிமை தரப்போவதில்லை. தன்மானத்துடன் விலகிப் போவதே சிறந்தது குழந்தையே. தனித்திரு, அதுவே உன் தனித்திமிர். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள மூன்று ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். அதிகமாக உண்ணாதே, அதிகமாக கவலைப்படாதே. எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். எது எப்படியோ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்க்கையை கடந்து செல். விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே நம் உடலுக்கு நலம். என்ன செய்வது, சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்த்திப்படுத்த முடியும். தவறில்லை, ஏற்றுக்கொள். உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும். நான் இருக்கின்றேன், பயத்தை விடு. நாம் அடுத்தவரின் வாழ்க்கையில் விளையாடுவதை நாம் மறந்தாலும் கர்மா மறப்பதில்லை குழந்தையே. நாம் வாழும் காலங்களில் ஏதோ ஒரு நிமிடத்தில் அதனை நமக்கு உணர்த்தும். நீ அடுத்தவனை அழிக்க நினைத்தால் உன்னை அழிக்க கர்மா வந்து கொண்டிருப்பான். கர்மா ஒரு பூமராங் போன்றது. நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அது தான் நமக்கு பிறகு கிடைக்கும். என்னை போன்ற மனிதனின் கையில் சிக்கினால் தப்பி ஓட இயலாது. நான் தகுதியற்ற மனிதர்களை சிக்க வைப்பதில்லை. அவர்களை நான் வலையில் ஏற்பதே இல்லை. ஏற்றுக்கொள்கின்றேன் மகத்துவம் வாய்ந்த வைரங்களை.
ஆனால் வெட்டி நறுக்கி பட்டை தீட்ட வேண்டியிருக்கும். வலி இருக்கத்தான் செய்யும். எத்தனை மதிப்பு மிக்க வைரமாக மாற்ற வேண்டுமோ அத்தனை பட்டை தீட்டப்பட வேண்டும். உளியின் வலியை ஏற்கத்தான் வேண்டும் குழந்தையே. பிறகு நீயும் என் செல்லப்பிள்ளையாய் பிரகாசிப்பாய். நிம்மதியாக நித்திரை கொள்வாயாக. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். மலரும் காலை உனது மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும். தானம் செய்வதில் ஒருபோதும் தயக்கம் காட்டாதே. நீ செய்யும் தானமே உன் கர்மாவின் காட்டத்தை குறைக்கும். வாழ்வது எப்படி என்று புலம்பாதே. காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இரை கிடைக்கும் என்று தெரிந்தா பறக்கின்றது. முயற்சித்தான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்க்கை மிகவும் சிறியது. எனவே முடிந்தவரை சந்தோஷமாக இருக்க முயலுங்கள். யாரை பற்றியும் குறை பேசாதீர்கள். பிறரையும் நிம்மதியாக வைத்திருங்கள். வேகமாக மன்னியுங்கள். மெதுவாக கோபத்தை வெளிக்காட்டுங்கள். சந்தோஷமாக சிரியுங்கள். உண்மையாக நேசியுங்கள். உங்களை புன்னகைக்க செய்யும் எதையும் இழக்காதீர்கள். நீ தருவது சிறிதே ஆயினும் அதை அன்பாக கொடு. ஆயுள் முழுவதும் பெறுபவர் மறவாது இருப்பர். என் உதி உனக்கான எல்லா வலியையும் போக்கும். நான் கொடுக்கும் உதியை உன் கையில் நிச்சயம் வாங்குவாய். நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த என் குழந்தை. வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேண்டுமா? ஒரு ஆணுடன் மகிழ்ச்சியாக வாழ அவனை அதிகமாக புரிந்து கொண்டு குறைவாக நேசி. ஒரு பெண்ணுடன் மகிழ்ச்சியாக வாழ அவளை அதிகம் நேசி, குறைவாக புரிந்து கொள். வாழ்க்கை வளமாகும். எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனையே நான் மிகவும் நேசிக்கின்றேன். வாழ்வில் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படக்கூடாது. சந்தோஷம் குறைவதற்கும் பிரிவினைக்கும் இதுவே முதல் காரணமாகின்றது. மனிதர்களால் எல்லா குணங்களையும் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தெய்வ பக்தியையும் விசுவாசத்தையும் மற்றவர் சொல்லித்தந்து செயல்படுத்த முடியாது. அது உன்னுள்ளேயே இருக்க வேண்டும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டா. இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். எல்லா ஆபத்தில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. கலங்காதிரு. ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாக இருக்கும். என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. என்னை நம்பு தங்கமே. நண்பனை முழுமையாக நம்பு. எதிரியை எப்போதாவது நம்பு.
ஆனால் துரோகியை ஒருபோதும் நம்பாதே. அன்பு குழந்தையே, உன் கவலைகள் தீரும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் குழந்தையே. நல்லது நடக்கும், நடந்தே தீரும். ஆனந்தமாக நீ வாழப் போகின்றாய். இன்று உன் தேவைகள் நிறைவேறி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையப் போகின்றது. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா. நம்பிக்கையோடு இரு தங்கமே, நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் நீ கலங்கி நிற்கக்கூடாது. வழி தெரியாத பாதையில் வலியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். எப்போதும் அமைதியை தேடாதே, நீ அமைதியாய் மாறிவிடு. சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது. உன் வாழ்வில் வரும் சோதனைகளில்தான் உன் கவலை தீர்க்க யார் வருவார் என்பதை நீ அறிய முடியும். அவர்தான் உன் நிரந்தரமான உறவாக உனக்கு துணையாக இருப்பார். நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும் குழந்தையே. தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடன் உன்னுடனும் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்கி நிற்காதே. என்னை நினைப்பது உன் வேலை, உன்னை உயர்த்துவது என் வேலை. உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும். அன்றிலிருந்து இன்று வரை நான் ஷீரடியிலிருந்து கொடுக்கும் உதி எல்லா நோய்களுக்கும் மற்றும் உன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன். நம்பிக்கையோடு என்னை வணங்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். அடுத்தவர்களுக்கு கெடுதல் மட்டும் நினைக்காதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. தேடலும் சரி, தேவைகளும் சரி, மனித வாழ்வில் தீர்வதே இல்லை. படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கை பாடத்தை. இறைவன் கை கால் கொடுத்தது தலைக்கால் புரியாமல் ஆடுவதற்கு அல்ல. ஆட வைக்க தெரிந்த இறைவனுக்கு அடக்கவும் தெரியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, மற்றவர்களை நீ எப்படி நடத்துகின்றாய் என்பதில் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கொள். நீ குறைத்து மதிப்பிடுகின்றவர்களுக்கு கடவுளிடம் உயர்ந்த இடம் இருக்கலாம். நல்லதை மட்டும் நினை, நல்லதே நடக்கும். அனைத்தையும் சரியாக நினை, சரியாகவே நடக்கும். ஒழுங்காக நினை, ஒழுங்காகவே நடக்கும். தெளிவாக நினை, தெளிவாகவே நடக்கும். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் அனுபவி. உன் மூச்சில் என் இருப்பை உணர்ந்து கொள். எந்த சோகத்தையும் என் மீது சுமத்து. அனைத்தையும் சுமூகமாக சரி செய்து உன் வாழ்வை மகிழ்ச்சியாக சுவாரஸ்யமாக இறுதி வரை வழிநடத்தி செல்வேன். யாரிடமிருந்தும் அதிகம் எதிர்பார்க்காதே. உன்னிடம் இருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் எதிர்பார். ஏனெனில் இங்கு உனக்காக இருப்பது நீ மட்டுமே என்பதை புரிந்து கொள். பழிவாங்க கத்தி தேவையில்லை குழந்தையே, புத்தி மட்டும் போதும். யாரை பழிவாங்க வேண்டுமோ அவரை விட வாழ்க்கையில் நீ உயர்ந்து காட்டு. ஒருவரை குறை கூறும் முன் ஒரு முறை அவர்கள் சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள். யாரையும் குறை சொல்ல தோன்றாது.
நீ எனக்காக ஒன்றுமே செய்ய வேண்டாம். என் தூய பேரன்பில் நனைய உன்னை தயார்படுத்திக்கொள் தங்கமே, அது போதும். உன் வாழ்வில் இனி வரும் காலங்கள் அற்புதமானவை. கலங்காதே. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். என்னிடத்தில் அனைத்தையும் விட்டுவிடு. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. யாமிருக்க பயமேன் தங்கமே. வழி தெரியாத பாதையில் மனதில் பல வலியோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயண துணையாக வருவது நானே. கலங்காதே. எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, உன் saiappa உன்னுடன் இருக்கின்றேன் என்று. இப்பொழுதெல்லாம் நீ செய்யும் பெரிய தவறே உன்னை விட மற்றவரை பற்றி பல மடங்கு யோசிப்பது தான் குழந்தையே. பிறரை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளாதே. உன்னை பற்றி பிறரிடத்தில் அதிகமாக சொல்லாதே. இரண்டுமே உன் நிம்மதியை காணாமல் போக்கிவிடும். இக்கட்டான சூழ்நிலையில் தொடர்ந்து அவதிப்படும் போதெல்லாம் நினைவில் கொள், சாதித்தவர் எல்லாம் சோதனைக்குள்ளானவர்கள்தான். தெரியாத மனிதருக்கு தெரியாமல் செய்யும் உதவியே உலகில் சிறந்தது. நல்லவனுக்கு நல்லது நிச்சயம் நடந்தே தீரும். நீ செய்யும் நற்செயலை மற்றவர் ரசிக்கவில்லை என்பதற்காக நிறுத்திவிடாதே. சுட்டெரிக்கும் சூரியனை கூட எவரும் ரசிக்கவில்லை. அதற்காக சூரியன் உதிக்காமல் இல்லை அல்லவா? வீண் பிடிவாதங்களை விரட்டினால் இந்த வாழ்க்கை மிக அழகானதாக இருக்கும். மனம் விட்டு பேசவும் சிரிக்கவும் நல்ல நட்பை உருவாக்கி கொண்டால் முதுமை கூட உன்னை எட்டி பார்க்க பயப்படும் குழந்தையே. வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமமானவர்கள். இவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு. இந்த உலகில் பெற்ற தாயை தவிர யாருடைய அன்பிற்கும் அடிமையாகி விடாதே. கடைசியில் ஏமாற்றப்படுவாய். ஞானியாக இருந்தாலும் முட்டாள் போல இரு. நன்கு பார்க்க முடிந்தாலும் முடியாதவன் போல இரு. கூர்ந்த செவியாக இருந்தாலும் கேளாதவன் போல இரு. சந்திக்கும் எவரையும் சகித்துக்கொள். பொறுமையுடன் பணிவுடன் பேசு. இந்த பயிற்சி உன்னை இறுதி உண்மைக்கு இட்டு செல்லும். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது, கண்ணியமானதும் கூட. மனிதனை நம்பாதே, அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அதுவும் கடந்து செல்லும். இறைவனை மட்டுமே நம்பு. அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே உலகில் சிறந்த மனிதனாகின்றான். கற்றுக்கொண்டே இரு.
உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள். மாற்றம் ஒன்றே மாறாதது. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது குழந்தையே. இருப்பதோடு பழகு, அதுவே உனக்கு அழகு. இல்லாததற்கு அழுது மனதை ஆக்காதே பழுது. வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்தால் சுவாரஸ்யம் இருக்காது குழந்தையே. போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு எப்பொழுதுமே மதிப்பு அதிகம்தான். இருப்பது கையளவு இதயம், ஆனால் வருவதோ கடலளவு காயங்கள். எவரையும் சாதாரணமாக நினைத்து விடாது. இன்று நீங்கள் மிதித்துவிட்டு போகும் கல்லே நாளை நாம் மதிக்கும் தெய்வ சிலையாக மாறலாம். இது போன்று தான் மனித வாழ்க்கையும். எவரையும் பார்த்து இவருக்கென்ன குறை என்று எடை போட்டு விடாதே. வலிகளோடு தான் வாழ்கின்றார்கள் பலர். இப்பொழுதெல்லாம் யாரும் யாரையும் நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதில்லை. நாளைக்கு இவன் நமக்கு தேவைப்படுவானா இல்லையா என்று தான் பார்க்கின்றார்கள். எதிலும் சுயநலம்தான் குழந்தையே. பொறுமை உள்ள மனிதன் நிச்சயம் வெற்றி பெறுவான். மனதிற்கு பிடித்த வேலையை பரம முட்டாள் கூட செய்து விடுவான். ஆனால் எந்த வேலையையும் தனக்கு பிடித்ததாக மாற்றி அமைத்துக் கொள்பவனே புத்திசாலி. விருப்பங்கள் அனைத்தும் தொலைந்த பிறகு வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஒன்றுதான், சோகமும் ஒன்றுதான். அடுத்த நொடி நமக்கு சொந்தமில்லாத போது நீயா நானா என்ற போட்டி பொறாமை எதற்கு குழந்தையே? அனைவரிடமும் அன்பாக பழகு. உன்னை தவிர வேறு கதி எனக்கில்லை saiappa. இதற்கு மேல் நீ தரும் சோதனைகளை தாங்க உடம்பிலோ மனதிலோ சக்தி இல்லை. தயவு செய்து அருள் புரியுங்கள் saiappa. வருவார், விரைந்து அருள் தருவார். என் saiappa, நீ என்னுடன் தான் இருக்கின்றாய் என்று எத்தனை நம்பிக்கையுடன் இருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன் தங்கமே? நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நீ பிரியப்படுகின்றாய். விரைவில் உன்னை நான் ஷீரடி நோக்கி இழுக்கப் போகின்றேன். உனக்கு இன்று சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று வசந்த காலம் வரும். என்னிடம் நீ வெகு நாட்களாய் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அந்த குழந்தை பாக்கியத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் தருகின்றேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகின்றேன். யார் வெறுத்தால் என்ன, யார் விலகினால் என்ன? இறுதி வரை உன்னுடன் வருவதற்கு உன் saiappa நான் இருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. இதுவரை கஷ்டங்களை மட்டுமே கண்டா. இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் காணப்போகின்றாய். உனக்கு இன்று விளக்கு ஏற்றவில்லை என்று புலம்பாதே. நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை குழந்தையே. உன்னால் முடியாத காரணத்தினால் தான் நீ ஏற்றவில்லை.
காலத்தின் செயலுக்கு நீ உன்னை பொறுப்பேற்றுக் கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். இது சத்தியம். நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றி தருவேன். தரிசனம் தருவேன். கலங்காதே. இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவனின் கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாதே. மன வலிமையோடு எதிர்கொள். கலங்காதே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் saiappa கனப்பொழுதில் நடத்தி காட்டுவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.